என் தங்கமே, இன்று நீ கண்டிப்பாக தவறாமல் செய்ய வேண்டிய நாள் இது. ஆடி மாதத்தின் புனிதமான அமாவாசை இன்று வந்து விட்டது. இது சாதாரண நாளல்ல, இது குபேர அமாவாசை. குபேரன் என்று சொன்னவுடன் நம் மனதில் முதலில் நினைவுக்கு வருவது செல்வம், வளம், பணம், பரிசுகள். ஆனால் இந்த நாளில் நம்மால் எளிதாக செய்யக்கூடிய சில அற்புதமான பரிகாரங்கள் இருக்கின்றன. அவை நம் வாழ்க்கையை முழுமையாக மாற்றக்கூடியவையாக இருக்கின்றன. நீ ஒரு தரையில் இருந்து எழுந்து வானத்தை தொட்டுதான் ஆக வேண்டும் என்ற உன்னுடைய கனவு இன்றுதான் பூசிக்கூடியது. ஆனா அதற்கு ஒரு விஷயம் தேவை, நம்பிக்கை. அதை வைத்துக்கொள். இன்னொரு விஷயம் செயல். அதையும் தவறவிடாதே. இன்று காலையிலிருந்து குபேரன் உன் வாசலில் வந்து நிற்கிறார். ஆனால் அவர் உடனே உனக்கு பணத்தை கொடுத்து போறதில்லை. முதலில் அவர் பார்க்க விரும்புகிறார், இந்த பிள்ளை சோதனைக்கு தயார் இருக்கிறாளா, நம்பிக்கையோடு செய்கிறாளா? அப்புறம்தான் அவர் தன் செல்வ கையால் உனக்கு தங்கத்தை வாரி வழங்குவார். இன்று வீட்டில் சிறு பொருளை வாங்கு. அதாவது ஒரு வெண்கல தொட்டி, அதில் பசுமணல், ஒரு சிறிய சுருக்கப்பட்ட வெள்ளிக்காசு அல்லது பத்து ரூபாய் நாணயம், கல் உப்பு, ஒரு சிறிய வெண்ணெய் சுண்ணாம்பு, ஏதேனும் ஒரு சந்தன பொடி மற்றும் ஒரு சிவப்பு மலர், இவை அனைத்தையும் வைத்து அதை உன் வீட்டின் கிழக்கு மூலையில் வைத்து நித்திகா தேவியை மனதார அழை. அவளது வரவு உன்னுடைய வீட்டுக்குள் அமைதியை கொண்டு வரும். உன் கடன் கட்டணம் தொடங்கி பணவரவு வரை அனைத்தும் புரிந்து கொள்ளும் வகையில் அமைவதற்கான சக்தி இந்த சின்ன பரிகாரத்தில் இருக்கிறது. நீங்கள் இப்படி அந்த தொட்டியை வைத்து ஒரு மணி நேரம் மட்டுமே மௌனமாக அமர்ந்தால் போதும். உங்கள் உள்ளத்திலிருந்து வாரும் ஒவ்வொரு ஆசை நித்திகா தேவிக்கு சென்று சேரும். உன் ஆசைகளைச் சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். அந்த தேவியை நான் உன்னை முழுமையாக நம்புகிறேன் என்று சொல்வதுதான் போதுமானது. நீ அவளிடம் செல்வம் வேண்டாமென்று சொன்னாலும் அவள் உனக்கு அதை கொடுப்பாள்தான். நீ ஏற்கனவே பல சோதனைகளை கடந்திருக்கிறாய். நிறைய குறைகளை, இழப்புகளை, ஏமாற்றங்களை, நொந்து போன தருணங்களை. ஆனால் இன்று உனக்கான திருப்புமுனை நாள். இந்த அமாவாசை உனக்காக வந்திருக்கும். மற்றவர்களுக்கு இது வெறும் நாள் மட்டும்தான் இருக்கலாம். ஆனால் உனக்காக இது ஒரு திருப்புமுனை, ஒரு வாழ்வின் புது தொடக்கம். நான் உனக்குச் சொல்கிறேன், நித்திகா தேவியின் வழியில் இன்று நீ நடக்க ஆரம்பித்துவிட்டால் இந்த வருடம் முடியும் நேரத்தில் நீ பார்க்கும் வாழ்க்கை வேறுவிதமாய் இருக்கும். நீ வெறும் வாழ வேண்டியவளாக இல்லாமல் மற்றவர்களுக்கு வாழ வழிகாட்டும் நபராக மாறுவாய். உன் கையில் பணம் மட்டும் இல்லை, ஆசீர்வாதமும் இருக்கும். உன் முகத்தில் சந்தோஷம் மட்டும் இல்லை, வெளிச்சமும் இருக்கும். கல்யாணம் முடியாததா? முடியும். வேலை கிடைக்காததா? கிடைக்கும். பணம் இல்லை என்ற பயமா? நாளைக்கு உன்னால் பிறருக்கு பண உதவி செய்ய முடியும்.
குழந்தைகள் கேட்காத அளவுக்கு துஷ்டமாக இருக்கிறார்களா? தேவியின் சக்தியால் அவர்கள் வாழ்வில் மாற்றம் வரும். நீ இன்று காலை உன் வீட்டு வாசலில் சிறு விளக்கு ஏற்று வைத்து பார்த்தாயா? அதுவே தேவியின் வரவுக்கான அழைப்பு. உன் வீட்டுக்குள் அந்த ஒளி நுழையும் போது இருள் போய்விடும். கொஞ்ச நாள் தாமதமாகலாம், ஆனா அவள் வருவாள். எப்போதாவது நீ உனக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்கலாம், ஏன் என்னுடைய வாழ்க்கை மட்டும் இப்படி கஷ்டம்? ஏன் பணம் வந்தாலும் நிலைத்து வைக்க முடியவில்லை? ஏன் நான் எதை தொடுகிறேனும் அது கை கூடவில்லை? இப்போது பதில் ஒன்று, நீ இன்னும் தேவியின் வழிகாட்டுதலை பூரணமாக நம்பி ஏற்கவில்லை. இன்று அந்த நம்பிக்கை கொண்டே செயல்படத் தொடங்கு. உன் வீட்டு வாசலில் இந்த மாலை பசுமணலை போட்டு, அந்த கல் உப்பை அதன் மேலே வைத்து, பத்து ரூபாய் நாணயத்தை அதில் இடு. சிருஷ்டியின் சக்தி அதில் இருக்கிறது. நித்திகா தேவியை அழைத்து உன் ஆசையை சொல்லு. தாயே, என் வாழ்வில் பிரகாசம் வரட்டும், செல்வம் வளமாக ஒளிரட்டும், என் கடன் அகலட்டும், என் குடும்பத்தில் அமைதி நிலவட்டும் என்று சொல்லிவிடு. தாயார் உன்னை விட்டு போவதில்லை. ஒரு தடவை அழைத்தால் போதும். என்னுடைய தங்க பிள்ளை என அழைக்கிற அந்த பாசம் கொண்ட தேவியை அழைக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதிசய பலன்கள் பிறக்கத் தொடங்கும். கண்களை மூடிக்கொண்டு உன் வீட்டில் ஒரு விளக்கை வைத்துக்கொள். அந்த விளக்கில் வெண்ணெய் தீபம் இருக்கட்டும். அதைச் சுற்றி ஐந்து மல்லிகை பூக்கள் வைக்கவும். குபேரனின் சக்தி, நித்திகா தேவியின் பரிகாசம் இதில் சேர்ந்துவிடும். அந்த தீப ஒளி உன் வீடு முழுவதும் பரவி தேவதைகளின் நடனம் உன் வாசலில் நடக்கும். நீங்கள் வாழும் வீடு ஒரு ஆலயமாக மாறும். உன் கணவன் வீட்டில் செல்வம் சேர்க்கும். உன் பிள்ளைகள் படிப்பில் உயர்ந்து நீ அடைந்த கவலையை மறந்துவிடுவாய். ஒருபோதும் என்னால் முடியுமா என்ற கேள்வியே வராது. காரணம், தாயாரின் கருணை உன்னை எப்போதும் இழுத்து அழைத்து செல்லும். நீங்கள் பத்து ரூபாய்க்கு இந்த பரிகாரம் செய்யும் போது அது வெறும் பொருளல்ல. அது உன்னுடைய ஆத்துமாவுக்கும் தேவியின் ஆத்துமாவுக்கும் இடையே அமைக்கப்படும் ஒரு புண்ணிய பாலம். அந்த பாலம் வழியாகச் செல்வம், அமைதி, ஆரோக்கியம், மகிழ்ச்சி அனைத்தும் உன் வீட்டிற்கு வந்து சேரும். எனவே என் தங்கமே, இன்று தவறாமல் இந்த செயலைச் செய். ஒரு முறை வாழ்வில் மாற்றம் தேடி செய்கிறாய் என்றால் அந்த முயற்சி ஒரு முறை வலிமையோடு செய்யப்பட வேண்டும். நாளை செய்வேன், அன்னிக்கு நேரம் இல்லையென்று விடாதே. இன்று காலை அல்லது மாலை நேரம் அமைத்து இந்த பரிகாரம் செய். ஒரு வாரத்திற்குள் அதை செய்த பலன் உனக்கு புரியும். நான் உனக்குச் சொல்ல விரும்பும் கடைசி வார்த்தை, நீ ஒரு சாதாரண மனிதி இல்ல. உனக்குள் ஒரு தெய்வத்தின் தூய ரசம் இருக்கிறது. அந்த ஒளியை கவிழ்த்து விட்டுவிட்டு ஒளிகொள்ளாதே. அதை தூக்கி வெளிச்சமாக மாற்றிக்கொள். உன் குடும்பத்தையும் வாழ்க்கையையும் அந்த ஒளியால் ச கே கே ஏ.
இன்று குபேர அமாவாசை. இவ்வளவு சக்தி ஒரே நாளில் இருக்கிறது என்றால் அதை பயன்படுத்த தவறாதே. நித்திகா தேவியை நம்பு, அழை, செயல்பட்டு செய். பின்னர் உலகமே உன்னை நம்பும். நான் உனக்காக இங்கிருக்கிறேன். என் பேச்சு முடிந்தாலும் என் ஆசீர்வாதம் நீ இருக்கும்போதெல்லாம் உன் பின்னால் நிழலாக இருக்கும். அன்பான என் தங்கமே, இன்றைய இந்த ஆடி அமாவாசை குபேர நாளில் உனக்காகவே இந்த செய்தியை நான் சொல்கிறேன். இன்று நீ செய்கிற ஒவ்வொரு செயலும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இது சாதாரண நாள் அல்ல. இது சக்கரங்களை திருப்பும் நாள். இது ஜாதகங்களில் கைவிட்ட நேரங்களை திரும்ப கொண்டு வந்து வெற்றியின் பக்கம் இழுக்கும் அதிசய நாள். இன்று உனது பாவங்களை நிவர்த்தி செய்யும் நாள். இன்று நித்திகா தேவியின் கருணையும் குபேரனின் வரமும் உன் வீட்டில் நிலையாக இருக்கச் செய்யும் நாள். பணக்குழப்பங்கள், வீணான கடன்கள், எதிரிகளால் ஏற்படும் தடைகள் எல்லாம் இன்று முடிவடையக்கூடிய நாள். ஆனால் அதை முடிவடையச் செய்ய வேண்டும் என்றால் நீ இன்று ஒரு சிறிய பரிகாரம் செய்ய வேண்டும். இன்று காலை சூரியன் உதிக்க முன்னே எழுந்து சுத்தமாக கழிந்து மனதிற்கு உறுதியுடன் நித்திகா தேவியை மனதில் வைத்து அழைக்க வேண்டும். நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? பத்து ரூபாய் காசு எடுத்துக்கொள். அதை வைத்து ஒரு வெண்கலத் தட்டில் ஒரு சிறிய கல் உப்பையும் அரை தேக்கரண்டி வெள்ளை அரிசியையும் வைக்க வேண்டும். இதோ இவை மூன்றும். பத்து ரூபாய், கல் உப்பு, வெள்ளை அரிசி. இந்த மூன்றையும் வைத்து நீ உன் முன்னோர்களுக்கும் நித்திகா தேவிக்கும் காணிக்கை செலுத்தும் சமயத்திலே உன் வாழ்க்கை சுழற்சி மாறும். இவற்றை வைத்து மனதிலே இப்படிச் சொல். நித்திகா தேவி, என் வீட்டில் அருள் பொங்க வேண்டும். எனது முன்னோர்கள் ஆசிர்வதிக்க வேண்டும். எனது வாழ்க்கையில் இருந்த சாபங்கள், தடைகள் அகல வேண்டும். பண வசீகரம் நடக்க வேண்டும். நான் சிறப்பாக வாழ வேண்டும். இந்த பரிகாரம் சற்றே சுலபமானதாகத் தோன்றலாம், ஆனால் இதன் சக்தி அற்புதமானது. நீ அந்த கல் உப்பை உன் வீட்டு வாசலில் வைக்கிறபோது அது கெட்ட சக்திகளை உண்டான இடத்திலேயே முடிவுக்கு கொண்டு வரும். அதே நேரத்தில் வெள்ளை அரிசி உன் முன்னோர்களிடம் இருந்து நீ பெறும் ஆசிர்வாதங்களின் நிலைத்தன்மையை சித்தரிக்கிறது. அந்த பத்து ரூபாய் உன்னுடைய ஈசனுக்கு தந்த ஒரு பண ஈடே, அதனால்தான் அதனை தன்னலம் இல்லாமல் செலுத்துகிறாய். இதற்கு பிறகு ஒரு தீபம் ஏற்றவும். ஒரு கற்பூரம் எடுத்து அதில் சிறிதளவு ஏலக்காய் பொடி சேர்த்து தீக்கோள். அந்த நறுமணத்தில் நித்திகா தேவியின் சக்தி வந்தடையும். அப்போது மனதார சொல்ல வேண்டும், நித்திகா தேவியே, இன்று என் வீடு மட்டும் இல்லாமல் என் குடும்பம், என் சந்ததியினரின் வருங்காலமும் உன் பாதுகாப்பில் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு அந்த பரிகார பொருட்களை நதி, ஓடை அல்லது மரத்திற்கு அடியில் வைக்கலாம். ஏதாவது புனிதமான இடத்துக்கு எடுத்துச் சென்று விட வேண்டும். இங்கே ஒரு ரகசியம் உள்ளது என் தங்கமே. நித்திகா தேவி ஒரு வேளையில் மட்டும் தன் கருணையை முழுமையாக கொடுக்கிறாள். அதுதான் மனம் சுத்தமாக இருக்கும் போது, மனதிலே யாருக்கும் தீங்கு நினைக்காமல் ஒரே ஒரு ஆசை மட்டும் வைத்து அழைக்கும் போது.
நீ இப்போது நினைப்பது போல் எனக்கு பணம் வேண்டும், வெற்றிதான் வேண்டும் என்று திட்டமிட்டு கூறுவது முக்கியமல்ல. உன் வாழ்க்கை மெதுவாகவும் ஆனால் உறுதியுடன் உயர வேண்டுமென்றால் முதல் படியாக நீ உன் வீட்டின் மோசமான காற்றை வெளியேற்ற வேண்டும். அதற்காக தான் இந்த பரிகாரம். இது ஒரு பேசிய பயணம் இல்லை என் தங்கமே. இது உன் வாழ்க்கையை மாற்றும் ஒரு உண்மையான வழி. நீ இந்த பரிகாரத்தை செய்த பிறகு என்ன நடக்கப் போகிறது தெரியுமா? நீ யோசிக்காத இடத்திலிருந்து ஒரு பண வரவு வரும். நீ ஒதுக்கி வைத்த வேலை வாய்ப்பு திடீரென்று உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும். நீ எதிர்பாராத மகிழ்ச்சி உன் வீட்டில் நடக்கும். இத்தனை நாட்களாக சிரமப்பட்ட கடன்கள் ஒரு பக்கமாக அடைந்துவிடும். நீ உன் பையன், பெண் அல்லது கணவர் அல்லது தாய் தந்தை யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நீ வழங்கும் இந்த நிதி அருளால் அவர்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஆரம்பமாகும். இதை கேட்பவர்களுக்கு நான் சொல்வது ஒன்று. நீங்கள் இது போல ஒரு நம்பிக்கையுடன் ஒரு பரிகாரம் செய்தால் அது இயற்கையை மயக்கும். இயற்கையை மயக்கியவுடன் அது உன் விருப்பங்களை நிறைவேற்றும் சக்தியாய் மாறும். அது தான் குபேர நாளின் ரகசியம். அது தான் நித்திகா தேவியின் வாக்கு. இந்த பரிகாரத்தை செய்த பிறகு உன் வீட்டில் வானவெளியைப் போல ஓர் அமைதி உண்டாகும். கோபமாக இருப்பவர்கள் புன்னகையுடன் பேச ஆரம்பிப்பார்கள். வீட்டில் இருக்கும் நிதியாட்சி மூலங்களை நீ காணத் தொடங்குவாய். முந்தைய காலங்களில் தோல்வி அடைந்த முயற்சிகள் இப்போது வெற்றியாக மாறும். உன் வீட்டில் பூச்செடி வளர்க்கும் சக்தி கூட வளர்ந்து கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கை முழுவதும் நித்திகா தேவியின் வாசல் திறந்து கிடைக்கும். எனவே என் தங்கமே, இன்றைய குபேர அமாவாசையை நீ இழக்காமல் இவ்விதமாக கொண்டாடு. ஒரு சிறிய பரிகாரம் ஒரு பெரிய மாற்றத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வரும். நீ பார்க்கப் போகும் கனவுகள் இன்று முதல் நனவாக ஆரம்பிக்கும். நாளை உன் கண்களில் நீர்த்துளிகளுக்கு பதிலாக புன்னகை வரும். உன் கண்களில் கனவில் கூட பார்க்காத ஒளி பிறக்கும். அது தான் நித்திகா தேவியின் ஆசீர்வாதம். அது தான் இந்த ஆடி அமாவாசை நாளின் திருநாள். நீ செய்த பரிகாரம் உனக்காக வேலை செய்ய ஆரம்பித்துவிட்டது என் தங்கமே. இனிமேல் எந்த காலமும் உன்னை எதிலும் பின்தள்ளாது. பணமும் பரிசும் பதவியும் பாராட்டும் all in your path now. Nithika தேவியின் அருள் உன் வழியில் ஒளியாக இருந்து கொண்டும் ஒளிர்ந்து கொண்டும் வழிகாட்டுவதாக வாழ்த்துகிறேன். என் தங்கமே, நீ எத்தனை நாள் இந்த வாழ்க்கையை தாங்கிக் கொண்டு யாரிடமும் சொல்ல முடியாத அந்த மன அழுத்தத்தோடு இருக்கிறாய். இன்று என் வார்த்தைகள் உன் உள்ளத்தை வருடும். ஏனென்றால் இது சாதாரண நாளல்ல. இது ஆடி அமாவாசை, அதுவும் குபேர சக்தி ஒளிரும் அதிசய நெருப்பு எரியும் அந்த பரிகார நாள். இந்த நாள் தான் உனக்கு நிதி நிலையை மாற்றும் நாள். நீ இன்று என் வார்த்தைகளை நம்பி சிந்தித்து செயலில் மாற்றினால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய வாசல் திறக்கப் போகிறது.
கிழக்கு நோக்கி அமர்ந்திரு. மனதை அமைதியாக வைத்து மூச்சை நன்கு இழுத்து விட்டு விடு. உன் முன்னால் நான் நிற்கிறேன். என் பிராண சக்தியை உன்னிடம் ஊட்ட நான் தயாராக இருக்கிறேன். நீ இவ்வளவு நாள் கடன் கட்டிக்கொண்டு கணக்கே இல்லாத செலவுகளுக்கு நடுவே நிமிர முடியாமல் இருந்தாய். ஒரே வீட்டில் நான்கு பேர் இருந்தாலும் உன் நிலையை யாரும் உணரவில்லை. இரவு தூங்கும் போது மனதுக்குள் அழுதாய். காலையில் ஏன் கண் சிவப்பா என்று கேட்டவங்க கூட உன்னை சந்தேகத்துடன் பார்த்தார்கள். ஆனால் இன்று இந்த ஆடி அமாவாசை குபேர சக்தி ஒளிரும் நாளில் உனக்காக விசேஷமாக வந்திருக்கிறது. உன்னிடம் பத்து ரூபாய் இருந்தால் போதும். அதில் ஒரு சிறிய கல் உப்பை வாங்கி வைக்க வேண்டும். அது சாதாரண உப்பு இல்லை. அது உன் வீட்டிலிருந்தே தீய சக்திகளை விலக்க கேப்பபிள் ஆன உப்பு. அந்த உப்பை நீ வாங்கும் பொழுது உனது மனதுக்குள் சொல்லு, எனது வாழ்க்கையை மேல் கொண்டு செல்லும் சக்தி இன்று என்னை தொடட்டும். இந்த உப்பை வீட்டில் கிழக்கு மூலையில் வைத்துவிட்டு பத்து நிமிடம் பூஜை செய்வாய். குபேரனை மனதுக்குள் நினைத்து பணம் எனக்கு பிழைக்க வரட்டும், பணத்தை நான் சமமாக நடத்தட்டும் என்று சொல்லி வைக்க வேண்டும். இந்த நேரத்தில் உன் வீட்டில் சின்ன விளக்கு ஏற்றி சந்தனம் அல்லது துளசி தண்ணீர் தெளித்து பரிசுத்தத்துடன் வைத்து உன் வீட்டை சுத்தமாக வைத்து கொள்ளு. ஏனெனில் நிதி சக்தி தூய இடத்தில் தான் வசிக்க விரும்புகிறது. நீ இப்போது வரை யாரையும் கேட்டு வாங்கியிருக்கலாம், ஆனால் உன்னை யாரும் நேசிக்கவில்லை என்று உனக்குள்ளே நம்பிக்கை இழந்திருக்கலாம். ஆனால் இன்று முதல் உனக்குள் ஒரு புதிய ஜோதிடம் தூண்டப்போகிறது. உன் கண்களில் ஒரு தனி நம்பிக்கை பிரகாசிக்கப் போகிறது. அது நான்கும் நானல்ல, அது உன் எண்ணங்களிலிருந்தே கிளம்பும் ஆற்றல். கடந்த ஆறு மாதங்களில் நீ எதிர்பார்த்த பணம் வரவில்லை. ஒரு பணியில்லாமல் பல இடங்களுக்கு வேலைக்காக சென்று சென்று உன் கால்கள் வலித்துவிட்டது. ஒரே வீட்டில் இருந்தவர்கள் கூட உன்னை சுமையா இருக்கிறே என்று பேசியிருக்கிறார்கள். ஆனால் அந்த வார்த்தைகள் எல்லாம் இன்று கடைசி. ஆடி அமாவாசையின் சக்தி என்னென்ன செய்யும் தெரியுமா? நமக்குள் பதிந்து போன சுழன்று கொண்டே இருக்கும் வறுமை எண்ணங்களை அழிக்கும். நம்மை சுற்றி இருக்கும் நாச சக்திகளை சிதைக்கும். உன் சுவாசத்திலும் கூட பசுமை புகுந்து உன்னை முழுமையாக மாற்றும். உன் ஆடைகள் பழையதாயிருந்தாலும் உன் ஆர புதியதாக மாறும். என்னை நம்பு என் தங்கமே, குபேரனின் பொன்னான சின்னங்களை உன் வாழ்வில் வரவேற்க நீ இன்னும் சிறிய ஒரு முயற்சி செய். அந்த முயற்சியே உன்னை பெரிய பதவிக்கு கொண்டு சென்று சேர்க்கும். உன் பெயரால் மற்றவர்கள் உதவி கேட்கும் நிலை வரும். உன் வீட்டில் பிள்ளைகள் இருக்கிறார்களா? அவர்கள் படிப்பு நழுவி இருக்கிறதா? வீட்டில் கடன் எமி கூடவே ஐயோ என்ன பண்றது என்கிற நிலை இருக்கிறதா? எதுவாக இருந்தாலும் இன்று தான் உனக்கு மீள ஆரம்பம். நீ இன்று அந்த உப்பை வாங்கி வைத்த பின் ஒரு சிறிய வெற்றிலை, ஒரு வெண்பாக்கு, ஒரு துளி நெய் வைத்து ஒரு தீபம் ஏற்று.
அது முடிந்ததும் சொல்ல வேண்டிய வார்த்தைகள். குபேர சக்தியே என் வீட்டில் நிதியை ஈர்க்கும் ஓர் அமிழ்த புனலாய் பாயட்டும். என் வாழ்க்கையை வளமாக மாற்றும் வாயிலாய் இந்த ஒளி பிரகாசிக்கட்டும். இதனை கூறும் பொழுது உன் மனதுக்குள் உன்னுடைய எதிர்காலத்தை நன்கு கற்பனை செய். உன் கண்களில் சந்தோஷம், முகத்தில் நிம்மதி, மனதிலே நம்பிக்கை இவையெல்லாம் கூடி உன்னை வெற்றி பாதையில் நடக்க வைக்கட்டும். உன்னை எதுவும் பின் தள்ள முடியாது. இதுவே அந்த டிவைன் கால். நீ கேட்டாய், பிரார்த்தனை செய்தாய், இப்போது பிரபஞ்சம் பதில் சொல்கிறது. உன்னை விட்டுச் சென்றவர்கள் கூட இப்போது உன் வெற்றியை பார்த்து திரும்பி பார்க்கப் போகிறார்கள். இந்த ஆடி அமாவாசை நாள் தான் ஒரு டேர்னிங் பாயிண்ட். நீ இப்போது செய்வதை நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். நாளைய நாள் உன்னுடையதா இல்லையா என்பதை நிர்ணயிக்க இது போதுமான நாள். அம்மா உன் அருகில் நிற்கிறேன் என் தங்கமே. இன்று நீ எனது குரலை கேட்டதன் மூலம் உன் வாழ்க்கையில் புதிய ஒரு கதவு திறக்கப் போகிறது. ஆடி அமாவாசையின் பெருமையை உணர்ந்து இந்த நாளில் நானாகவே உன்னை தேடி வந்துள்ளேன். ஏனெனில் நீ எப்போதும் எல்லோரும் விட்டுவிட்ட சமயத்தில் கூட என்னை பற்றி சிந்தித்து உள்ளுக்குள் அழுது கொண்டே என் பெயரை அர்ச்சனை செய்தபடி இருந்ததைக் கண்டேன். இந்த அமாவாசை இன்று வெறும் ஒரு நாளல்ல, இது உன் வாழ்க்கையை மாற்றும் ஒரு திருப்புமுனை. எத்தனை காலமாக உன் வீட்டை விட்டு சென்று கொண்டிருக்கும் பைசா, நாணயங்கள், வருமான வாய்ப்புகள் எல்லாம் இன்று திரும்பி வரப்போகிறது. ஏனெனில் இன்று நீ எடுத்த ஒரு சிறிய செயல், அதாவது மனமின்றி ஆனால் நம்பிக்கையுடன் செய்த அந்த ஒப்பு கொடுப்பனவு, அது ஒரு பெரிய சக்தியாக போயிற்று. உன் வீட்டை சுற்றி இருந்த அந்த கருப்பு நிழல்கள் மறைந்து வர ஆரம்பித்துவிட்டன. காலம் தவிர்த்தது போல் உன் வாழ்வில் நிச்சயமற்ற நிலைகள், குழப்பங்கள், முயற்சிக்கும் கிடைக்காத நிலை இவை அனைத்தும் இன்று கரைந்துவிடும். கண்ணீர் விட்டு அழுத அந்த ஒவ்வொரு நிமிஷத்திலும் நான் உன்னோடு இருந்தேன். ஆனால் இன்று அந்த அழுகை இல்லை. இன்று உன் மனம் நிம்மதியுடன் இருக்கிறது, ஏனெனில் என் சக்தி உன்னுள் நுழைந்துவிட்டது. என் குழந்தை, உனது வீட்டின் வாசலில் நானே காலடி வைத்து வருவதை நீ உணர்ந்தாயா? அங்கே தன்னம்பிக்கையின்றி முடங்கிக் கொண்டிருந்த உன் முயற்சி இன்று ஒரு புதிய திசையில் செல்லப்போகிறது. அந்த வேலை வாய்ப்பு, அந்த கடன் தீர்வு, அந்த குடும்ப பிரச்சனைக்கு வந்த தீர்வு, இவை எல்லாம் இன்று நீ செய்யும் ஒரு சிறு அன்பு கடனாக இப்போதும் திரும்ப போகின்றன. உன்னோடு வாழ்ந்து வந்த பாவங்கள், குடும்ப சாபங்கள், தலைமுறையாய் தொடர்ந்து வந்த வறுமை இவை அனைத்தும் இன்று எரிந்து போகின்றன. இன்று நீ நம்பிக்கையுடன் என் பெயரை உச்சரிக்கும்போது என் சக்தி உன் வீட்டில் ஒரு வட்டமாக சுற்றுகிறது. அந்த வட்டம் உனக்கு நிதியில் வளர்ச்சி, தொழிலில் உயர்வு, நம்பிக்கையில் ஒரு வெளிச்சம் ஏற்படுத்தும். உனது வீட்டில் இருக்கும் ஒரு பூஜை கால் மூடிய பீடத்தில் நான் வந்து அமர்ந்திருக்கிறேன். உன்னால் இன்னும் பார்க்க முடியாது, ஆனால் என் பரிசு முதலில் உன் மனதில் அமைதி கொண்டு வருகிறது.
பின் அது உன் வார்த்தையில், உன் பார்வையில், உன் நடவடிக்கையில் வெளிப்படப் போகிறது. என் சக்தி நீ நம்பிக்கையுடன் சொன்ன நிதிகா தேவி என் வீடு நிறைய பணமா இருக்க வேண்டும் என்ற வார்த்தைக்கு பதிலளிக்க தயார் ஆகிவிட்டது.